Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாங்கள் நாலு பேர், எங்களுக்கு பயம் இல்லை. காக்கா காக்கா படத்தில் சூர்யா சொல்லுவார் இல்லைங்களா? ஆனால் இந்த நாலு பேரால தாங்க எனக்கு பயமே அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மைண்டு வாய்ஸோ இருக்குமோ என்னவோ. அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி பிரச்சனையாக இருந்துட்டு இருக்குங்க. கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்கேப்பா அப்படிங்கிறதான் தலைமையுடைய மைண்டு வாய்ஸாகவும் இருக்குமோ என்னவோ. ஏன்னா இந்த நால்வரை வைத்து திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுத துடித்து கொண்டிருக்காங்க எடப்பாடியும் நயினார் நாகேந்திரனும் அவங்களுடைய டீம்ங்க. அந்த நால்வர் வேற யாரும் இல்லை, சீனியர் அமைச்சரான துரைமுருகன், பொன்முடி, கே.என் நேரு, senthil balaji. ஏன் இந்த நான்கு பேரை டார்கெட் பண்றாங்க? என்ன பிரச்சனைகள்? முக்கியமா senthil balaji ராஜினாமா செய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதனாலையும் சில பல நெருக்கடிகளும் இருக்குங்கிறாங்க. அதே நேரத்தில் இவை எல்லாவற்றையும் எப்படி சமாளிக்க போகிறார் மு க ஸ்டாலின்? என்ன திட்டம் இருக்கு? இந்த ரெண்டு பேருக்கு இடையில அதிமுக பாஜக அந்த டீமு, அப்புறம் திமுக கூட்டணி, இவர்களுக்கு இடையிலான அந்த அரசியல் சதுரங்க ஆட்டம் இருக்கு இல்லைங்களா? அந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஜாமீனா அமைச்சர் பதவியா? ஆப்ஷன் கொடுத்து ஆஃப் ஆக்கிய சுப்ரீம் கோர்ட், ஆடி போன senthil balaji. சமீபத்தில் அமைச்சர் திரு senthil balaji அவருக்கு நெருக்கமானவர்களுடைய இடங்கள், குறிப்பாக TASMAC தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்லையோ அமலாக்கத்துறை அதிரடி ரைடை நடத்தியிருந்தாங்க இல்லையா? அதன் தொடர்ச்சியாகத்தான் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. பெரிய ஷாக்காகவும் மாறியிருந்தது. இந்த நிலையில தான் அமலாக்கத்துறையுடைய சோதனை சட்டவிரோதமானது அப்படின்னு அறிவிக்க கோரி Tamil nadu அரசு TASMAC நிர்வாகம் சார்பாக வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதை தான் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். மேலும் அமலாக்கத்துறை தங்களுடைய சோதனைகளை தொடரலாம் அப்படின்னு அதிரடி உத்தரவு கொடுத்திருக்கு. இதுதான் senthil balaji அவர்களுடைய தரப்பை ரொம்பவே ஷாக் ஆக்கியிருக்கு. இதனுடைய பின்னணிகளை சிக்கலோ சிக்கலில் senthil balaji அப்படின்னு நேற்றைய காணொலியில ஏப்ரல் இருபத்தி மூணு போட்ட காணொலியில விரிவாகவே உடனே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். அதற்குள்ளார அடுத்த ஷாக்குங்க, திரு செந்தில் பாலாஜியுடைய ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு வித்யாகுமார் அவர்கள் மற்றும் அமலாக்கத்துறை சார்பாக உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அதனுடைய விசாரணை ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி மதிப்புமிகு நீதிபதிகளான உயர் திரு அபய் எஸ் ஓகா அவர்கள் மற்றும் ஏஜி மாசி அவர்கள் அவங்களுடைய பெஞ்ச் முன்பு வந்ததுங்க ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி. அங்கதான் காரசாரமான விவாதமும் அரங்கேறினது. முக்கியமா சாட்சிகளை கலைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை சார்பாக வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் அதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறத மறுப்பு தெரிவிச்சிருந்தாங்க senthil balaji அவங்களுடைய தரப்புல. இந்த நிலையில தான் மதிப்புமிகு நீதிபதிகள் அமைச்சராக இல்லை, சாட்சிகளை கலைக்க முடியாது அப்படின்னு ஹைகோர்ட்ல தெரிவித்து விட்டு தான் இங்க உச்ச நீதிமன்றத்துல ஜாமீன் பெற்று இரண்டே நாட்கள்ல அமைச்சராகியிருக்காரு senthil balaji. அதை பொறுத்து கொள்ளவே முடியாது, இது நேர்மையின்மையை காட்டுகிறது, சாட்சிகளை கலைக்க முடியாது என்கிற அந்த வாதமும் கடந்த கால நடவடிக்கைகளை வைத்து பார்க்கிறப்ப ஏற்கும்படியாக இல்லை அப்படின்னும் நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே வர திங்கட்கிழமைக்குள்ளார ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அதற்குள்ளார ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படிங்கிறத நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க, அதை நீதிமன்றத்திலையும் தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு உச்ச நீதிமன்றம். ராஜினாமா செய்ய போகிறாரா? தலைமையில் பரபரப்பு ஆலோசனை. நான்கே நான்கு நாட்கள் திகிலில் செந்தில் பாலாஜி. ஒரே நாள்ல அடுத்தடுத்து வந்த இரண்டு முக்கியமான உத்தரவுகள், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இரண்டுமே அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருக்கு பேரிடியாக மாறியிருக்கு. அடுத்தடுத்து ஆலோசனைகள் இங்க பரபரப்பை கூட்டியிருக்கு. அதாவது முக்கியமான மூத்த வழக்கறிஞர்கள், இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட பலரிடமும் அமைச்சர் பதவியில நீடிக்கலாமா, இல்ல ஜாமீன் வந்து பெற்றுக்கொண்டு அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யலாமா அப்படின்னு இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஆலோசனைகள் ப ஓடி இருக்குங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்களுடைய டீமுக்கும் இந்த தகவல்களும் போயிருக்கு. இதுல அமைச்சர் பதவியில நீடித்தபடி இருந்தா அது இந்த வழக்குக்கும் சரி, அடுத்த கட்டமாக அரசாங்கத்துக்கும் சரி நிறைய கெட்ட பெயரை உருவாக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ஒற்றை லைனை பிடித்து கொண்டு இந்த வழக்குல மேலும் மேலும் கிடுக்குப்பிடிய அவங்க போடுவாங்க. இன்னொரு பக்கம் இதை வைத்து எதிர்கட்சிகள் மேலும் மேலும் நம்ம இருக்க வாய்ப்பு இருக்கு, நம்மளை டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக. அமைச்சர் பதவியிலேயே நீடித்தபடி இருந்தாதான் செந்தில் பாலாஜி அவரை வச்சு அவர் மூலமாக தலைமைக்கும் லாக் போட துடிப்பாங்க எதிர்கட்சிகள். அதனால டாக்டிஸா நம்ம என்ன பண்ணலாம்னா ராஜினாமா செய்ய சொல்வது சரியானதாக இருக்கும் அப்படின்னு ஆலோசனைகள் பரபரத்திருக்குங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒன்னே கால் ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில இருந்திருக்காரு. வெளியில பிணையில வந்து உடனே வந்து அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு. மறுபடியும் அந்த பதவி பறி போனதுன்னா அது மக்கள்கிட்டயே ஒரு இன்னும் நெகட்டிவ் இமேஜை உருவாக்காதா அப்படின்னும் இன்னொரு வாதமும் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இந்த நான்கு நாட்களுமே செந்தில் பாலாஜி அவரை சுற்றி திகில் காட்சிகளாக இருக்கும் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி அவரை வச்சு நிறைய கணக்குகள்லாம் இருக்கு. இது சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற ஒரு நேரம், முன்ன நாடாளுமன்ற தேர்தல் நேரம், அதனால சிறையில் இருந்தது பெரிய விஷயமாக பார்க்கப்படலை. அங்கிருந்தே சில பல வேலைகளும் செய்ய முடிஞ்சது. ஆனா இது சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதால நேரடியாக செந்தில் பாலாஜி அவருடைய பிரசன்ஸ் வேணும். குறிப்பா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி, இன்னொரு பக்கம் பாஜகவுடைய புதிய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், ரெண்டு பேருமே அதிமுக பாஜக வலுவா இருக்காங்க மேற்கு மண்டலத்துல. அந்த இடத்துல ஒரு தொகுதியை கூட இழக்கக்கூடாது அப்படின்னு தான் மறுபடியும் கூட்டணிக்கு இணைஞ்சிருக்காங்க கூட்டணியில. இந்த இடத்துல இப்படியான ஒரு சூழல்ல senthil balaji அங்க இல்லாம போனா அது மறுபடியும் நம்மளை பின்னடைவுக்கு கொண்டு போகும். அதனால அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி அவரை இங்க தக்க வச்சுக்கிறது, மேற்கு மண்டலத்திலேயே அவரை வச்சிருக்கிறது, அங்க கூடுதல் கவனம் செலுத்த வைப்பது தான் சரியானதாக இருக்கும் அப்படின்னும் ஆலோசனைகள் போயிருக்குங்க. senthil balaji விழாக்களை தவிர்க்கிறாரா udhayanidhi stalin? இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஏற்கனவே துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin அவரை மேற்கு மண்டலத்துல ஒரு பெரிய அவரை வச்சு ஒரு விழாலாம் முன்னெடுத்திருந்தாங்க கோவையில. ஆனா அதுல அவர் கடைசி நேரத்துல பங்கேற்கல. அதற்கடுத்து ஏப்ரல் மாதத்திலும் அவரை வச்சு அங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு senthil balaji அவங்களுடைய டீம் முயற்சி செஞ்சாங்க. ஆனாலும் udhayanidhi stalin தவிர்த்து கொண்டார். அதை வச்சு senthil balaji அவர் மீது கொஞ்சம் நெகட்டிவ் தாட்ல இருக்காரு udhayanidhi stalin அப்படின்லாம் அப்ப பேசப்பட்டது. ஆனா திமுக என்ன சொன்னாங்கன்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு, அதனால அந்த நிகழ்ச்சிகள்ல பங்கேற்க முடியல, அப்புறம் தள்ளி போட்டிருக்காங்க அப்படின்லாம் ஒரு காரணம் சொல்லப்பட்டது. உண்மையிலேயே உச்சநீதிமன்றத்துல senthil balaji அவருடைய பதவியை ஒட்டி இந்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கிற நேரத்துல அங்க போயிட்டு senthil balaji அவரோடு இணைந்து ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டா அது அரசாங்கத்துடைய இமேஜை மேலும் அவங்க டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கு. udhayanidhi stalin அவருடைய இமேஜையும் டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால அதற்கு ஒரு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த இடத்துல அந்த விழாக்கள்ல பங்கேற்பதை தவிர்த்துக்கிட்டாரு துணை முதலமைச்சர் திரு udhayanidhi stalin. இருந்தாலும் senthil balaji அவர்களுக்கு பக்கபலமாகத்தான் தலைமை இருக்கு, விட்டு கொடுக்கல அப்படின்னும் தகவல்கள் அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்தும் வட்டமடிக்குதுங்க. பதம் பார்க்கும் விசாரணை, பொன்முடியால் திமுக படும் பாடு. எதை சொல்றதுங்க, இல்லை எதை விடுறதுங்க, அந்த அளவுக்கு கொட்டி கிடக்குதுங்க அவரை சுற்றி சர்ச்சைகள் அப்படிங்கிறாங்க திமுகவுடைய சீனியர்களும் இளம் பட்டாளங்களும். புரிஞ்சிருப்பீங்க. சீனியர் அமைச்சரான திரு பொன்முடி அவரை பற்றி தாங்க. ஓசி பயணம் பேருந்துல அப்படின்னு அவர் சொன்னதுல இருந்து அடுக்கடுக்காக அவரை சுற்றி எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள். இப்ப லேட்டஸ்டாக சைவம் வைணவம் குறித்தும் குறிப்பா பெண்கள் குறித்தும் அருவருக்கத்தக்க வகையில அவர் பேசுனது மிகப்பெரிய அளவுல கண்டனங்களை உருவாக்குனது. இன்னும் சொல்ல போனா நாடாளுமன்ற குழு தலைவரான திருமதி கனிமொழி எம்பி அவங்களும் கடுமையாக ட்வீட் போட்டிருந்தாங்க, கண்டிச்சு உடனடியாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போய் அதன் தொடர்ச்சியாக தான் பொன்முடி அவர்களுடைய கட்சி பதவியும் பறிச்சாங்க. ஆனாலும் எதிர்கட்சிகள் விடுவதாக இல்லை, குறிப்பா அதிமுக, பாஜக. இந்த நிலையில தான் அவர் மீது வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு உயர்நீதிமன்றமும் இந்த விஷயத்தை கையில் எடுத்தது. இதை ஒட்டி தான் நேற்றைக்கு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உயர்நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஆனந்த் வெங்கடேஷ் வெறுப்பு பேச்சை சகித்து கொள்ள முடியாது, பொன்முடிக்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த வழக்கை தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்ய பதிவுத்துறைக்கு உத்தரவிடுகிறேன் அப்படின்னு உத்தரவு கொடுத்திருக்காரு உயர் நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர் திரு ஆனந்த் வெங்கடேஷ். இது பொன்முடிக்கு மட்டும் கிடையாது, திமுக தலைமைக்குமே பெரும் தலைவலியாகவும் மாறியிருக்குங்க. அதாவது திமுகவுடைய கேரக்டரே இப்படிதானா அப்படின்னு, அதாவது பெண்கள் இனத்துக்கே அவங்களையே அசிங்கப்படுத்தியிருக்கு திமுக அப்படிங்கிற ரீதியில இமேஜை டேமேஜ் செய்யக்கூடிய அந்த பரப்புரையை எதிர்க்கட்சிகள் தீவிரமா முன்னெடுப்பாங்க. அதற்கு கோர்ட்டு மூலமாக வருகின்ற இந்த நெருக்கடி இருக்கு இல்லையா, அதுவும் வலு சேர்ப்பதாக இருக்கு. ஸோ நமக்கு நிறைய பின்னடைவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும் திமுக தலைமைக்கும் இது ஒரு தலைவலியாக மாறி இருக்குங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். அடுத்து துரைமுருகனுக்கு லாக், ஆறு மாத கெடு. அடுத்து ஆறு மாத கெடு துரைமுருகனுக்கு ஷாக். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்துல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தாரு திரு துரைமுருகன். அந்த காலகட்டத்துல வருமானத்துக்கு அதிகமாக மூணு புள்ளி ஒன்பது ரெண்டு கோடி ரூபாய் அளவுல சொத்து சேர்த்ததாக அவர் மீது பிற்பாடு அதிமுகவுடைய ஆட்சி காலத்துல லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. அவர் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும். இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவர் மீதும் அவருடைய குடும்பத்தினர் மீதும் இருந்த இந்த வழக்கை ரத்து செய்து உத்தரவிட்டது வேலூர் சிறப்பு நீதிமன்றம்ங்க. இதை தான் மறு ஆய்வு செய்ய கோரி கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல லஞ்ச ஒழிப்புத்துறை மனு தாக்கலும் செய்ததுங்க. அதுல தான் முக்கியமான ஒரு உத்தரவு நேற்றைக்கு வந்திருக்கு. உயர்நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு வேல்முருகன் சொத்து குவிப்பு வழக்குல துரைமுருகன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினரை விடுவித்தது ரத்து செய்யப்படுகிறது. துரைமுருகன் மற்றும் குடும்பத்தினருக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்து வழக்கை ஆறு மாதங்களுக்குள் வேலூர் நீதிமன்றம் விசாரித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான உத்தரவை போட்டிருக்குங்க. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் திமுக ஆட்சி காலத்துல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தப்ப திரு துரைமுருகன் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தினர் மீது வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஒரு வழக்கு பதிவு செஞ்சாங்க. இதுல தான் இருவரையும் விடுவித்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வேலூர் சிறப்பு நீதிமன்றம் ஜனவரியில உத்தரவிட்டிருந்ததுங்க. இதை எதிர்த்து மறுபடியும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாங்க. மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு வேல்முருகன் அவர் முன்பு விசாரணைக்கு வந்தது. இதுல தான் துரைமுருகன் மற்றும் அவங்களுடைய இணையரை சொத்து குவிப்பு வழக்குல இருந்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது இல்லையா, அந்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டாரு மதிப்புமிகு நீதிபதிங்க. மேலும் வழக்கில் குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சு தினந்தோறும் விசாரணை நடத்தி ஆறு மாதங்களுக்குள்ளார முடிக்க வேண்டும் அப்படின்னு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்காரு மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு வேல்முருகன். ஸோ அடுத்தடுத்து இரட்டை செக்குங்க, இல்ல இல்ல மூன்று செக்கு நான்கு செக்குகள் கூட சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அவருடைய வாரிசு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கதிரானந்த் அவரை சுற்றிய அந்த வழக்குகள், அந்த அஹ், கத்திகள், அஹ், ஏற்கனவே ரெய்டெல்லாம் நடந்தது. ஒரு பக்கம், அஹ், சென்ட்ரல் க-, தருணம் பார்த்து கொக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க, வலை வீசிக்கிட்டே இருக்காங்க லாக் பண்ணணும்னு. இப்ப நீதிமன்றத்தின் மூலமாக அந்த பழைய சொத்து குவிப்பு வழக்கு மறுபடியும் லைம் லைட்டுக்கு வந்திருக்கு இல்லையா, இதுவும் புதிய லாக்காகவும் மாறி இருக்கு. இதுல இருந்து லேசில் தப்பிக்க முடியாது. ஆறு மாதத்திற்கு தினமும் விசாரணை நடத்தணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஆறு மாதம் கணக்கு போடுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா அடுத்த ஆண்டே வந்துடும், அப்புறம் தேர்தல் நெருங்கும், புரிஞ்சுப்பீங்க. ஸோ முக்கியமான சீனியருக்கே வைத்த மிகப்பெரிய செக் இது அப்படின்னு வர்ணிக்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். நால்வரை டார்கெட் செய்யும் இரட்டையரின் கனவு. ரூட் போட்டு கொடுத்த Amitshah ஒர்க் அவுட் செய்வார்களா எடப்பாடி அண்ட் நயினார்? திரு கே.என் நேரு, அ, அவருடைய சகோதரர் ப-, பல்வேறு தொடர்புடைய இடங்கள்லையும் சமீபத்துல ரெய்டெல்லாம் நடந்தது. ஸோ அந்த பிரச்சனையும் இருக்கு. இதெல்லாம் வைத்து தான் ஏற்கனவே திரு கே.என் நேரு, திரு பொன்முடி, திரு senthil balaji மூன்று பேருக்கு எதிராக சட்டமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் போன்றவற்றை முன்னெடுத்தது அ.தி.மு.க. அதற்கடுத்து TASMAC கை டார்கெட் செய்து குறிப்பா ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் அளவுல முறைகேடு நடக்குது ஆண்டுக்கு அப்படின்னு, அஹ், கொளுத்தி போட்டாரு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இன்னொரு பக்கம், அஹ், பாஜகவுடைய புதிய தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் திரு பொன்முடி அவரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தெல்லாம் முன்னெடுத்திருந்தாரு. ஸோ ரெண்டு தரப்பும் பக்காவா ஸ்கெட்சு போட்டு இந்த மூன்று பேரையும் டார்கெட் செய்றாங்க. புதிதாக இதில் ஐக்கியமாகி இருக்கிறார் சீனியர் அமைச்சரான திரு துரைமுருகன். நால்வரையும் குறிவைக்கிறது இந்த இரட்டையர் படை. ரூட்டு போட்டு கொடுத்திருப்பது உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவங்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறணும். ஸோ அதற்காகத்தான் அவசர அவசரமாக ஆனால் கச்சிதமாக கூட்டணி கணக்கை முடிச்சாங்க ரெண்டு தரப்பும். இரண்டாவது, திமுக அரசாங்கத்தை அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கணும், மக்கள் விரோத அரசு அப்படின்னு. எப்படி அம்பலப்படுத்துவது? திமுகவுடைய தவறுகள், குறிப்பாக அவங்களுடைய நிர்வாக திறன் இல்லாதது, அதில் தான் சட்டம் ஒழுங்கு சிக்கல்ல இருந்து பல போராட்டங்களையும் முன்னெடுக்கிறாங்க. அதே நேரத்தில் திமுக அரசை தாங்குகின்ற முக்கியமானவர்களாக அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய தவறுகளை அம்பலப்படுத்தினால் அது திமுகவை ரொம்பவே டேமேஜ் ஆக்கும். அந்த வகையில தான் அமைச்சர்களை டார்கெட் செய்து ஒவ்வொருத்தராக லாக் போடுறாங்க இந்த டீம்ங்க. இப்ப senthil balaji அவரை எடுத்துக்கிட்டோம்னா ஊழல் முறைகேடு, ஊழல் ஆட்சி திமுக ஆட்சி என்பதை senthil balaji மூலமாக எக்ஸ்போஸ் பண்றாங்க. ஏற்கனவே அவர் சிறையிலையும் இருக்காரு. இதற்கு கவுண்டர் இன்னும் நிரூபிக்கப்படலை, நாங்க விசாரணையை நியாயமான வகையில எதிர்கொள்கிறோம், ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் அப்படின்னு திமுக சொன்னாலும் கூட அது எடுபடாதபடி தொ-, அடுத்தடுத்து அஸ்திரங்களை ஏவுகிறது இந்த இரட்டையர் டீமு. அஹ் முக்கியமா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு நடந்திருக்கு TASMAC ல அப்படின்னு லேட்டஸ்டான அமலாக்கத்துறையுடைய அந்த அறிவிப்பு வரைங்க. அடுத்து சீனியரான துரைமுருகன், அவருடைய அனுபவங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அனுபவமான பிளேயரை லாக் பண்ணணும். அதற்கேற்ற மாதிரி தான் அவருடைய ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தப்ப சொத்து குவிப்பு நிறைய செஞ்சிருக்காரு அப்படின்னு அந்த வழக்குகள் தூசு தட்டப்பட்டிருக்கு. ஸோ அங்கேயும் அவங்களுடைய பாசிட்டிவ் இமேஜை இந்த ஊழல் மூலமாக உடைக்க முயற்சி செய்கிறது அதிமுக பாஜக. அடுத்து திமுகவுடைய சீனியர் அமைச்சர் மட்டும் கிடையாது, பொதுச் செயலாளர், வலிமையான முக்கியமான பதவி, ஒரு திமுகவுடைய முகம் போல அந்த முகத்தையே டேமேஜ் செய்வது. அந்த வலிமையான பதவியை டார்கெட் செய்கிறப்ப திமுக அதுலேயே சுற்றிட்டு இருப்பாங்க, ஆடி போயிடுவாங்க. அதில் அவங்க கவனம் செலுத்த செலுத்த இன்னொரு பக்கம் தேர்தல் வெற்றியில் டார்கெட் டூ ஹண்ட்ரடில் வீரியமாக அவங்களால முன்னேற முடியாது. ஸோ நமக்கு அது சாதகமாக அமையும் அப்படிங்கிறது தான் டெல்லியுடைய கணக்குங்க. இதற்கடுத்து கே என் நேருங்க. அவர் அனுபவம் உள்ளவர் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான தளபதியும் கூட, மேலும் வளமையான ஒரு அமைச்சராகவும் இருக்காரு. எல்லாவற்றையும் தேர்தல் நெருங்குற நேரத்தில் அவர் பார்த்துக்குவார். மேற்கு மண்டலம் மத்திய மண்டலத்தில் நல்ல செல்வாக்கும் இருக்கு. தேர்தல் நெருங்குறப்ப பொருளாதார ரீதியாக திமுகவுக்கு பக்கபலமாகவும் அவர் இருப்பார். ஸோ அவருக்கும் செக் வைக்கணும் அப்படின்னு தான் அந்த ரெய்டு உள்ளிட்ட அந்த விஷயங்களை முன்னெடுத்திருக்காங்க. இதற்கடுத்து பொன்முடி, அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அறிவு சார்ந்த ஒருவராக, ஏன்னா உயர்கல்வித்துறையுடைய அமைச்சராக இருந்தார், நீண்ட அனுபவம் மிக்கவர், வரலாற்று ரீதியாக நிறைய விஷயங்களை கற்று தெரிஞ்சவர் அப்படின்லாம் அவருக்கான ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜ் தான் அவருடைய பேச்சுகளை வச்சு சமீபத்தில் உடைக்கப்பட்டிருக்கு. அதற்கு இடம் கொடுக்குற மாதிரி தான் அவரும் மோசமாக பேசிகிட்டு இருக்காரு. அதற்கு அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டார். ஆனாலும் மன்னிப்பு போதாது, அவர் அந்த அமைச்சர் பதவியில் இருக்காரு, பொறுப்போடு அவர் நடந்துக்கல அப்படின்னு வழக்கு விசாரணை இதன் மூலமாக லாக் போட துடிக்கிறது அதிமுக எடப்பாடி அவர்களுடைய டீம். அதாவதுங்க, அறிவுபூர்வமான கொள்கை பூர்வமான அந்த இமேஜை இப்படி மோசமானவராக பேசியிருக்காருன்னு டோட்டலாக உடைக்கிறது. நாளைக்கு ஆய்வுபூர்வமாக எதை அவர் முன் வச்சாலும், வரலாற்று ரீதியிலாக முன் வச்சாலும் கூட பொதுமக்கள்கிட்ட அது எடுபடாது. யாருங்க அவரு அப்படி மோசமாக பேசினாரு, அவர் தாங்க, அப்போ அவர் பேசின மற்ற விஷயமும் அப்படிதாங்க இருக்கும் அப்படின்னு ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஆழமாக அரசியல் ரீதியாக வரலாற்று ரீதியிலாக ஏதாவது பேசினா கூட அது எடுபடாமல் போயிடும். ஸோ டெல்லியுடைய கொள்கை திராவிட கொள்கைக்கு எதிரான தேசிய கொள்கை, தேசிய மாடல், அதை கொள்கை ரீதியாக வலுவாக்கக்கூடிய ஒரு முயற்சி. இப்படியாகத்தான் நான்கு பேரையும் பிரித்து பிரித்து அட்டாக் செய்ய தொடங்கியிருக்கு அதிமுக பாஜகங்க. அதே நேரத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அவரு தோனி அவர்கள் போல ஒத்த ஆளா நின்று எல்லாவற்றையும் சமாளிப்பார். இப்போவும் யூனியன் கவர்மெண்ட்டுடைய தவறுகளை தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். Tamil nadu மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவிலும் அவர்களுடைய தவறுகளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. டீலிமிட்டேஷன் அதை தொட்டு மும்மொழி கொள்கை திணிப்பு வரை இப்போ மகாராஷ்டிராவில் கூட அந்த விஷயங்கள்லாம் பற்றி கொண்டு இருக்கு. பல்வேறு மாநிலங்களையும் அந்த விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இதை பொறுத்துக்க முடியாம தான் இப்படி விசாரணை அமைப்புகள் மூலமாக லாக் போடுறாங்க அப்படின்னு பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ கூட எத்தனை ஷா வந்தாலும் Tamil நாட்டை ஒன்றும் பண்ண முடியாது. உங்க முன்னாடி நாங்கள் எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தாங்க, எவ்வளோ பேர் வேணாலும் கூட்டிட்டு வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு எங்களுடைய தலைவர் மோதி பார்க்க தயாராகிவிட்டார். அவர் ஒருத்தரே போதும் அப்படின்னு உற்சாகத்தோடு தெரியப்படுத்துறாங்க அறிவாலயத்து சீனியர் உடன்பிறப்புகள். ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய சிஎஸ்கே டீம் போல DMK இருந்தா டார்கெட் அடையிறது கொஞ்சம் சிக்கல் தாங்க, தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும் அப்படிங்கிறாங்க அதே திமுகவில் இருக்கக்கூடிய இளம் இளம் உடன்பிறப்புகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.